ஒரு அழகான வசதியான வீட்டில் கிட்டு என்றொரு செல்ல பூனைக்குட்டி வசித்து வந்தது. தன் வீடுதான் உலகம் என்று நினைத்து அது மகிழ்ச்சியாக விளையாடிக் கொண்டிருந்தது. திடீரென கேட்ட ஒரு பெரிய சத்தத்தில் கிட்டுவின் குட்டி இதயம் படபடவென அடித்தது. ஐயோ, அரக்கன் என்று நினைத்து அது சோபாவிற்கு அடியில் ஓடி ஒளிந்து கொண்டது.
கூண்டிலிருந்த கிட்டுவின் நண்பன் ஜோஜோ கிளி இதை பார்த்து சிரித்தது. ஜோஜோ சிரித்துக்கொண்டே, கீச் கீச் கிட்டு, நீ ஒரு பயந்தான் கொள்ளி. வெளியே வா நண்பா, அது வெறும் மிக்சி சத்தம்தான், பயப்பட ஒன்றுமே இல்லை. வா, நாம் வேடிக்கை பார்க்கலாம்.
தன் நண்பன் அழைத்ததால் கிட்டு மெதுவாக வெளியே வந்தது. ஆனாலும் அதன் கண்கள் பயத்துடன் சுற்றும் முற்றும் பார்த்தன.
ஜோஜோ, பார் கிட்டு, அந்த வண்ணத்துப் பூச்சி எவ்வளவு அழகாக பறக்கிறது. மரங்கள் எவ்வளவு உயரமாக இருக்கின்றன. கிட்டு பயத்துடன், ம்ம்.
அப்போது அவர்களின் உரிமையாளர் ஜன்னலை திறந்து வைத்தார். ஜோஜோவின் இதயத்தில் உற்சாகம் சிறகடித்துப் பறந்தது. கிட்டு பதற்றத்துடன், வேண்டாம் ஜோஜோ, வெளியே போகாதே, அது மிகவும் ஆபத்தான இடம்.
ஜோஜோ, நான் ஒரே நிமிடத்தில் வந்துவிடுகிறேன்.
நிமிடங்கள் கரைந்தன. ஆனால் ஜோஜோ திரும்பி வரவே இல்லை. கிட்டுவின் கவலை அதிகரித்தது. கிட்டு ஜன்னல் வழியாக பார்த்தது. பெரிய வாகனங்கள் பயமுறுத்தும் சத்தத்துடன் சென்றன. வெளியுலகம் ஒரு பெரிய அரக்கனைப் போல தெரிந்தது. கிட்டு தனக்குத்தானே, எனக்கு வெளியே செல்ல மிகவும் பயமாக இருக்கிறது. ஆனால் என் நண்பன் ஜோஜோ ஆபத்தில் இருந்தால் நான் என்ன செய்வேன்? தன் நண்பனின் பாசம் பயத்தை வென்றது. கிட்டு தன் வாழ்நாளில் முதல் முறையாக தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு வெளியே குதித்தது. வெளியுலகம் கிட்டுவை பயமுறுத்தியது. ஒவ்வொரு சத்தத்திற்கும் அது நடுங்கியது. கிட்டு மெதுவாக, ஜோஜோ, ஜோஜோ, எங்கே இருக்கிறாய் நண்பா? அப்போது தூரத்தில் ஒரு சந்திலிருந்து ஜோஜோவின் பலவீனமான அழுகுரல் கேட்டது. கிட்டுவின் காதுகள் அதை நோக்கித் திரும்பின. கிட்டு தன் பயத்தை அடக்கிக் கொண்டு மெதுவாக அந்த இருண்ட சந்துக்குள் நுழைந்தது.
ஜோஜோ வலியுடன், கிட்டு, நான் இங்கே மாட்டிக்கொண்டேன். என்னால் பறக்க முடியவில்லை.
அங்கே ஒரு பழைய பெட்டிக்கு அடியில் ஜோஜோவின் சிறகு சிக்கியிருந்தது. அதற்கு அருகிலேயே புரூனோ என்ற பெரிய நாய் குறட்டை விட்டு தூங்கிக் கொண்டிருந்தது. புரூனோ நாயை பார்த்ததும் கிட்டுவின் கால்கள் நடுங்கின. அது பயத்தில் சிலையாகி நின்றது. ஆனால் தன் நண்பன் வலியால் துடிப்பதை பார்த்ததும் கிட்டுவின் பயம் கோபமாக மாறியது. எப்படியாவது ஜோஜோவை காப்பாற்ற வேண்டும் என்று முடிவு செய்தது. கிட்டு ஒரு புத்திசாலித்தனமான திட்டம் தீட்டியது. அது சத்தம் போடாமல் நாய்க்கு பின்னால் சென்று ஒரு தகர டப்பாவை மெதுவாக தள்ளியது.
பெரிய சத்தம் கேட்டதும் புரூனோ நாய் திடுக்கிட்டு எழுந்து குழப்பத்துடன் குரைத்தது. என்ன சத்தம் அது என்று யோசித்தபடி நாய் சத்தம் வந்த திசையை நோக்கி ஓடியது. இதுதான் சரியான சமயம். நாய் சென்றதும் கிட்டு மின்னல் வேகத்தில் ஜோஜோவிடம் ஓடியது. கிட்டு, கவலைப்படாதே ஜோஜோ, நான் வந்துவிட்டேன். கிட்டு தன் முழு பலத்தையும் கொண்டு அந்த பெட்டியை நகர்த்தி ஜோஜோவின் சிறகை மெதுவாக விடுவித்தது. கிட்டு, வா ஜோஜோ, சீக்கிரம் இங்கிருந்து போகலாம். நாய் திரும்புவதற்குள் இரண்டும் அங்கிருந்து தப்பித்தன.
ஜோஜோ பறந்து வழிகாட்ட கிட்டு வேகமாக ஓடி இரண்டும் வீட்டை நோக்கி விரைந்தன.
பாதுகாப்பாக வீட்டுக்குள் நுழைந்ததும் இரண்டும் நிம்மதி பெருமூச்சு விட்டன. அப்பாடா, தப்பித்தோம்.
ஜோஜோ, நன்றி நண்பா, நீ மட்டும் இல்லையென்றால் என் நிலைமை என்னவாகியிருக்கும் என்றே தெரியவில்லை. நீதான் உண்மையான ஹீரோ.
அன்று முதல் கிட்டுவின் தேவையற்ற பயம் காணாமல் போனது. அது ஜன்னல் அருகே அமர்ந்து வெளியுலகத்தை ஒரு புதிய நம்பிக்கையுடன் பார்த்தது. உண்மையான தைரியம் என்பது பயமில்லாமல் இருப்பதல்ல, நம் அன்புக்குரியவர்களுக்காக அந்த பயத்தையும் மீறி செயல்படுவதுதான்.